கார் வாங்க விற்க அணுக வேண்டிய முகவரி: ஸ்ரீ நிதி கார்ஸ், திருச்சி பைபாஸ் சாலை, வேலுமகால் அருகே, திண்டுக்கல். திண்டுக்கல் மாவட்ட தடகள சங்கத்தின் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட தடகள சங்கம் சார்பில் தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் தொடரை சிறப்பாக நடத்திய தமிழ்நாடு அத்லடிக் அசோசியேஷன் செயலாளர் லதாவுக்கும், இதே போட்டியில் நீளம் தாண்டுதல் தங்கம் வென்ற தடகள வீரர் சித்தின் அர்ஜுனுக்கும் பாராட்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட தடகள சங்க தலைவர் துரை தலைமை உரையாற்றினார். பொருளாளர் துரைராஜ் வரவேற்றார். தமிழ்நாடு தடகள சங்க செயலாளர் லதா பரிசளித்தார். திண்டுக்கல் ஜிடிஎன் கல்லூரியினுடைய முதன்மைச் செயலர் அதிகாரி டாக்டர் லயன் ரத்தினம், மாவட்ட கால்பந்து கழகச் செயலாளர் சண்முகம், கபடி சங்க செயலாளர் சவடமுத்து, ராம்சன் பள்ளி தாளாளர் ராமசாமி, பட்ஸ் பள்ளி தாளாளர் கார்த்திக், எம்எஸ்பி பள்ளி தாளாளர் முருகேசன் உட்பட பலர் பங்கேற்றனர். இதில் தடகள சங்க செயலாளர் லதா பேசியதாவது: தடகள சங்கம் உலகளவில் தடம் பதித்து வருகிறது. இந்த சங்கத்தின் சார்பில் 6 பேர் ஒலிம்பிக்கில் இந்த ஆண்டு பங்கேற்றனர். இது தமிழகத்துக்கு கிடைத்த பெருமையாகும். திண்டுக்கல் மிக சிறப்பாக செயல்படுகிறது. நல்ல உள்ளங்களை திண்டுக்கல்லில் இருப்பதால் இச்சங்கத்தின் மூலம் ஒலிம்பிக் போட்டியில் நாமும் பங்கேற்று சிறப்பிக்க முடியும். இதற்கு உறுதுணையாக அனைவரும் இருப்பார்கள். திண்டுக்கலுக்கு வந்தவுடன் எனக்கு முழு நிர்வாகிகளும் மற்றும் செயல்பாட்டாளர்களையும் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு உத்வேகம் பிறந்து உள்ளது. பல இளைஞர்களை வளர்ப்பதற்கு இச்சங்கம் பயன்படும் என பேசினார். திண்டுக்கல் ஜிடிஎன் கல்லூரி முதன்மைச் செயலாளர் ரத்தினம் பேசியதாவது: தமிழகத்தில் ஜிடிஎன் கல்லூரி விளையாட்டில் சிறந்து விளங்குகிறது. இங்குள்ள மாணவர்களை பல போட்டிகளில் வெற்றி வாகை சூடி உள்ளனர். விளையாட்டு மாணவர்களுக்கு உடை, உணவு, இருப்பிடம், கல்வி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் கல்லூரி மூலமாக இலவசமாக செய்து தரப்படுகிறது. தடகள போட்டியில் நிச்சயமாக நாங்கள் வெற்றி வாகை சூடுவோம். இந்த சங்கத்தின் மூலம் ஒலிம்பிக் உட்பட பல போட்டிகளில் பதக்கங்களை வெல்வோம். இதற்கு நான் உறுதி கூறுகிறேன். இச்சங்கத்தை விளையாட்டு மாணவர்களையும் உச்சத்துக்கு கொண்டு செல்வது என் நோக்கம். இவ்வாறு பேசினார் திண்டுக்கல் மாவட்ட தடகள சங்க செயலாளர் சிவக்குமார். விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தனர்.
இப்போது பரிசு வழங்கி பாராட்டப்படுகிறது. தங்க நாயகன் அவர்களுக்கு இப்போது நம்முடைய தாளாளர் அவர்கள் வழங்கி கௌரவிக்கிறார். மரியாதைக்குரிய தாளாளர் அவர்கள் அந்த பரிசினை வழங்குகிறார். அத்தோடு அவரோடு இன்னும் பல சாதனைகளை படைக்க இந்த மாணவர்களை ஊக்குவிக்கும் எண்ணற்ற. அன்பிற்குரியவர்களே, இங்கு குறிப்பிட்ட பலரும் சித்தர் என்றார்கள், ஜித்தர்.